அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு முடிச்சு ரெடி ஆயிடுச்சு நெத்தியில் ஒரு பட்டையை போடுவோம் ஏண்டி பேச்சு தாயி ஏதாச்சும் போடண்டி என்னது தொட தூக்கி போடுறா ஏண்டி உனக்கு அவளை நினைக்கலாம் போச்சா நீங்கள் தானே ஏதாச்சும் போடுன்னு சொன்னீங்க என் நான் வயிற்றுக்கு எதாச்சும் போட சொன்னி வாங்குற காசெல்லாம் குடிச்சுக்கிட்டே இருந்தேன் வயிற்றுக்கு எங்க இருந்து வரும் நேரம் சூடா இட்லி அவிச்சு தேங்காய் சட்னி அரைச்சி வச்சிருப்பேன் நினைச்சில்ல நான் குளிச்சுட்டு வந்து உக்காந்துருக்கேன் சும்மா உக்காந்தா என்ன வரும் ஏதாச்சும் கொடுத்துட்டு உக்காறணும் அப்போதான் வரும் சூடா இட்லியும் தேங்காய் சட்னியுமா சரி இருக்கிறத போடு ரெண்டு நாள் பழைய சோறு இருக்கு போடவா ஆஹா அதுவும் போய்டும் சரி குண்டா அம்மா தொட்டுக்கு எதுவும் இல்லையா ஊர்கா தான் இருக்கு தொட்டு நாக்கில் வச்சு சாப்பிட்டு போவாங்க என்னது ஊர்காயா ஏயா குவாட்டருக்கு ஊர்கா தொட்டுக்கிற பழைய சொத்துக்கு ஊருகா தொட்டுக்க மாட்டியோ எனக்கு சோறே வேண்டாம் போதுமா என்னாச்சு இந்த மனுஷனுக்கு மிச்சம் எல்லாரும் வந்துட்டீங்கல்ல இன்னைக்கு மேலே தெரிய ஆறுமுகம் வீட்டில் குட்டு நாலு கடை வெட்டி கதையும் போடுறாங்க போதுமா ஊர் ஜனம் அம்பிட்டும் அங்கே தான் இருக்கும் நம்ம ஆளுங்க எல்லாம் அங்கே ஆயிடுங்க அண்ணே காது குத்துனா மொய் வைக்கணுமா நாம என்னை கிட அதெல்லாம் வச்சிருக்கோம் போனோமா தலைக்கரியை சாப்பிட்டோமா தலையை நிமித்திக்கிட்டு வந்தமான் இருக்கிறத விட்டுட்டு மொய்யன் பேசிக்கிட்டு இருக்க ஆறுமுகம் யாரிட நம்ம ஆளு சங்கத்துக்கே வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போயிருக்கான் அண்ணே சரக்கு யார் செல்வனே டேய் பத்திரிக்கை வைக்க வந்த ஆறுமுகத்துக்கிட்ட அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஃபுல்லு காட்டையை போட்ட அவனும் நாம் வந்தா போதும்னு கொடுத்துட்டு போயிட்டான் அது மட்டும் இல்லடா எப்போ அவன் கெடா வெட்டும் சொன்னானோ அப்பவே தலைக்கரிய நான் புக் பண்ணிட்டேன் இன்னைக்கு ஒரு புடி பிடிச்ச வண்டித்தான் எல்லாரும் அசம்பிள் ஆகுங்க பாட்டிலோட அசம்பிள் ஆகணும் புரியுதா சிக்ஸ் லைக் அருமுக வீட்டுக்கு வந்தாச்சு என்னது இவ்வளோ கூட்டம் இருக்கு சும்மாவ கரியும் சோறாச்சே அத்தான் இவ்வளோ கூட்டம் இங்க நம்ம டீமை காணும் அண்ணே வந்தீங்க கிடாவ அறுக்கையிலேயே வந்துட்டோன்னே ஆஹா நமக்கு மேல பறக்க வெட்டியா இருக்காங்க டேய் ஒருத்தன் தலக்கறி சமைக்கிற இடத்துல போய் நில்லுங்க இன்னொருத்தன் பந்தி எங்க போடுறாங்களோ அங்க போய் நில்லு இடம் பிடிக்கணும் டேய் நீ போய் சரக்கு எடுத்து வச்சு ரெடி பண்ணு போ எல்லாம் சரி காது எப்ப குத்துவாங்க எப்ப ஆறுமுகம் எப்பப்பா காது குத்துவீங்க தாய் மாமா வந்ததும் குத்திட வேண்டியதுதான் என்னடா நடக்குது அண்ணே இப்பதானே அள்ளி போடுறாங்க ஆஹா அப்ப இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது குழம்பு சரக்கு அடிச்சிட வேண்டியது உள்ள போய் சப்ளை தலைக்கறியை தனியாக எடுத்து வைக்க சொன்னு சொல்லு போய் எல்லாரும் கறியை நல்லா சாப்பிட்டுக்குங்க அடுத்த ஊருக்குள்ள விசேஷம் எப்போ வருதுன்னு சொல்ல முடியாது புரியுதா அண்ணே அண்ணே தலக்கரியை எடுத்து வைக்க சொல்லுன்னு சொல்லி அனுப்பினேன் தலை தெறிக்க ஓடி வர்ற என்னாச்சுடா இன்னும் பந்தியை போடலைனே ஒரே பிரச்சனையாக இருக்கு என்ன அது பிரச்சனையா தலைக்கரியை நம்பி தண்ணி அடிச்சிட்டு நிக்கிறேன் வந்து பிரச்சனைன்னு சொல்கிற ஆ இன்னைக்கு பந்தி நடக்குமா நடக்காதான்னே தெரியலையே ஐயா ஆஹா சண்டை முடியறதுக்குள்ள போதையே இறங்கிடும் போல இருக்கய்யா தலைக்கரியை நம்பி வந்த நம்மளை தனியாக நின்று பொழம்ப விட்டாங்களய்யா இன்னைக்கு என்ன சண்டை நடந்தாலும் சரி தலக்கரிய சாப்பிடாம இங்கிருந்து போகக்கூடாது